ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நான் வேதமே வெளிச்சம். இருளான வாழ்க்கைக்கு வேத வசனங்கள் எவ்வளவு முக்கியம் என்பதை தெரிந்து கொள்வோமா? உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமுமாய் இருக்கிறது. சங்கீதம் நூற்றி பத்தொன்பதாம் அதிகாரம் பத்தாவது வசனம். இருளான பாதையில் செல்லும் போது வெளிச்சம் தேவைப்படும். அதே போலதாங்க இருள் சூழ்ந்த அந்த உலகத்தில் வாழ வேத வசனங்கள் நமக்கு ரொம்ப அவசியம். கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாய் இருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய வேதத்தில் பிரியமா இருப்போமா? வேத வசனங்களின்படி நடப்போமா? வேத வசனங்கள் ஒவ்வொன்றும் ஜீவனுள்ள வார்த்தைகள். அந்த வார்த்தைகள் ஒவ்வொன்றும் நம்மோடு பேசுங்க. கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதுமா இருக்கிறது என்று எழுதப்பட்டிருக்கிறது. நாம் சோர்ந்து போகும் வேளையில, நாம் துக்கத்தோடு இருக்கும்போது, கண்ணீரோடு இருக்கும்போது இந்த வேத வசனங்கள் ஒவ்வொன்றும் நமக்கு ஆறுதலையும் சமாதானத்தையும் கொடுக்கிறதா இருக்கிறது. உமது வேதம் என் மனமகிழ்ச்சியா இராதிருந்தால் என் துக்கத்திலே அழிந்து போயிருப்பேன் என்று சங்கீதக்காரன் தாவீது சொல்கிறார். நாமும் நம்முடைய வேதத்தின் வசனங்களின்படி நடப்போம். கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்போமா? வேதத்தில் உள்ள அதிசயங்களை நான் பார்க்கும்படி என் கண்களை திறந்தருளும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. வேதத்தின் ரகசியங்களை நாம் காண்போம். கர்த்தருக்கு ஏற்ற பிள்ளைகளாய் வாழ்வோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமேன்.